அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கவிநிலவின் இனிய மாலை வணக்கம். நமது கவிநிலவு எனும் தளம் நமக்கு அமைந்திருக்கிறது, கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு மிகவும் நாம் யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் நமது கவிநிலவின் ஃபவுண்டரான மாணிக்கம் சார் அவர்களுக்குத்தான் மிகவும் நன்றி கடனோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் ஒருவருக்கும் ஒரு கனவு இருக்கும். நிறைய பேருக்கு பாட வேண்டும் என்ற கனவு இருக்கும், நிறைய பேருக்கு கவிதை சொல்ல வேண்டும் என்ற கனவு இருக்கும், இன்னும் நிறைய பேருக்கு நன்றாக பேச வேண்டுமே, நம் பேச்சு எதிலுமே ஒலிக்கவில்லையே என்ற ஒரு கனவு இருக்கும். நம் எல்லா கனவுகளையும் எல்லா தளத்திலும் நமக்கு தளம் கிடைக்குமா என்று கட்டாயமாக தெரியாது. தளம் கிடைப்பதற்கே நாம் மிகவும் போராட வேண்டும். ஆனால் நம் கவிநிலவில் தளம் கிடைக்கிறது என்றால் அதற்கு எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல், எந்த விதமான ஃபினான்ஷியலி எந்த விஷயமும் நம்மளிடம் வாங்காமல் நமக்கு ஒரு தளத்தை நம் ஃபவுண்டர் மாணிக்கம் அமைத்து கொடுக்கிறார் என்றால் அதற்கு ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இங்கு பல பேரின் திறமைகள் தெரியாமலே போகின்றது. வீட்டுக்குள்ளாரையே அந்த கனவுகள் மறைந்து விடுகின்றன அல்லது இறந்து விடுகின்றன என்று தான் சொல்ல வேண்டும். அதுவும் குறிப்பாக நிறைய பெண்களின் கனவுகள் வெளியில் வராமலேயே இன்று சென்று விடுகின்றன. அதற்கு மிகப்பெரிய ஒரு தளமாக இருப்பது நம் கவிநிலவின் ஒரு தளம் என்று கூறலாம். இதற்கு ஒரு சிறிதான ஒரு கதை சொல்ல வேண்டும் என்றால், நம் மாணிக்கம் சார் இந்த எஃப்எம் தொடங்குவதற்கு எளிதாக தளம் அவருக்கு கிடைத்து விட்டதா, இல்லை அதை எவ்வளவு கடினமாக ஆரம்பித்திருக்கிறார் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். ஏனென்றால் எந்த ஒரு களமும் அவ்வளவு சீக்கிரமாக நமக்கு தளம் கிடைத்து விட்டது. ஆனால் அவருக்கு எஃப்எம் அமைக்க வேண்டும் என்ற கனவு எவ்வளவு வருஷமாக இருந்ததோ அதற்கு என்னென்னவெல்லாம் வேண்டும் என்று அவர் ஆய்வு செய்து அதற்குண்டான பின்புலமாக என்னென்ன வேண்டும், என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை மிகவும் தெளிவாக ஆய்வு செய்து அவருடைய சிந்தனையை சிறப்பாக ஒரு சிற்பி போல் யோசித்து களத்தை சரியாக அமைத்திருக்கிறார். இதற்கு உதாரணமாக நிறைய பேருக்கு கனவு இருக்கும். ஒரு எஃப்எம் அமைக்க வேண்டும் என்ற கனவு இருக்கும், அல்லது ஏதோ ஒரு கனவு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை செயல்படுத்துவார்களா என்றால் அதில் தான் தாமதம் உண்டாகும்.
இதற்கு ஒரு கதை கூற வேண்டும் என்றால், நிலவில் முதலில் நிலவிலிருந்து நிலவுக்கு வெளியில் காலடி எடுத்து வைப்பதற்கு இருந்த நபர் வேறு. ஆனால் நிலவில் காலெடுத்து வைத்தவர் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஆனால் களம் கிடைத்து விட்டது. அந்த முதலில் காலெடுத்து வைக்க வேண்டும் என்பவருக்கு நேரம் குறித்தாகிவிட்டது. விண்வெளியில் சென்று நிலவில் இறங்கியவுடன் அவர் கால் தடத்தை வைக்க வேண்டும் என்ற அவருக்கு உண்டான எல்லா விஷயமும் சொல்லியாகிவிட்டது. ஆனால் அவர் காலெடுத்து வைத்தாரா? இல்லையே. ஏன்? பயம். காலெடுத்து வைத்தால் எங்கே கீழே விழுந்து விடுவோமோ, இறந்து விடுவோமோ, பின்னர் என்னாகும் என்ற பயம்தான் அந்த செயலிலிருந்து அவரை தடுக்கிறது. ஆனால் நீல் ஆம்ஸ்ட்ராங் வித்தின் 3 to 4 செகண்ட்ஸில் அவருக்கு ஆணை பிறப்பித்தவுடன் உடனே எந்த பயமும் இல்லாமல் காலை எடுத்து வைத்தார், கீழே எடுத்து வைத்தார். அவர்தான் முதலில் சந்திரனில் கால் எடுத்து வைத்தவர் என்ற பெயர் இன்றும் வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. வரலாற்றில் இடம்பெற வேண்டும் என்றால் முதலில் பயத்தை விட்டுவிட்டு களத்தில் இறங்க வேண்டும். யார் பயத்தை விட்டுவிட்டு களத்தில் இறங்கிறார்களோ அவர்களுக்குத்தான் களமும் கிடைக்கும், அவர்களிடத்திலிருந்தான் நமக்கு தளமும் கிடைக்கும். ஸோ மிகப்பெரிய நன்றியாக நாம் மாணிக்கம் சார் அவர்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்து இந்த தளத்தில் இருப்பவர்கள் அனைவருமே தளம் இருக்கிறது என்று மட்டும் நினைக்காமல் நன்றான ஒரு களம் இருக்கிறது என நினைத்து கொண்டு உங்களின் சிந்தனையை மேம்படுத்தி நிறைய நிறைய விஷயங்களை என்ன சொல்வது நல்ல முறையில் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கவிநிலவின் சார்பாக, கவிநிலவின் ஒரு தொகுப்பாளினியாக உங்களிடம் நான் இது ஒரு வேண்டுகோளாக வைத்துக் கொள்கிறேன். ஏனென்றால் நிறைய பேருக்கு இந்த களத்தை பார்த்து, நான் எஃப்எம்மில் நம்ம கவிநிலவில் இருக்கிறவங்களை பற்றி சொல்லலை, ஆனால் இதில் உள்ளார வந்து நிறைய விஷயம் வேறு மாதிரி செய்யணும், இதை தேவையில்லாத மாதிரி ஆக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட கூட யாராச்சும் வெளியிலேருந்து வரலாம் இதோட முன்னேற்றத்தை பார்த்து. ஸோ அதெல்லாம் பார்த்து எதையுமே பயப்படாமல் அவர் பாட்டுக்கு செயல்படுத்திகிட்ருக்காரு. அதுக்கு நம்ம உறுதுணையாக இருந்து நம்ம மிகவும் நல்ல வழியில் அவருக்கு சப்போர்ட் பண்ணி இந்த கவி நிலவில் இன்னும் இன்னும் சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாவதற்கு எல்லோருமாக சேர்ந்து உறுதுணையாக சேர்ந்து நம் கவிநிலவின் சப்ஸ்கிரைபர்ஸ் பெட்டிலை நிறையாக்குவோம். நன்றி.